வணக்கம் நண்பர்களே. 2-3 தலைமுறைகளை கடந்தும் ஒரு திரைப்பட நடிகர் எல்லோருக்கும் பிடித்தவராக திரையில் தோன்றினாலே ஒரு பரவசம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு செல்வாக்கு பெற்றவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. அவர் கடந்து வந்த பாதையும் அவருடைய பின்புலமும் வாழ்க்கை பின்புலமும் ஒரு அவரை இந்த அளவுக்கு உயர்த்திவிடும் அளவுக்கான எந்த ஒரு பின்புலமும் அவருக்கு இருந்ததில்லை. ஆரம்ப கட்டத்தில் நான் சொல்கிறேன், திரையுலக பின்புலத்தை சாராத ஒருத்தர் இந்த திரைப்படத்திற்குள் வந்தார், திரையுலகிற்குள் வந்தார். ஆனால் அதன் பின் திரையுலகமே அவரை சார்ந்திருந்தது. பல தயாரிப்பாளர்கள் அவருடைய படத்தினால் வெற்றி லாபம் அடைந்திருக்கிறார்கள், பல பல மடங்கு லாபம் அடைந்திருக்கிறார்கள். அதனால்தான் படம் தொடங்கப்படுகிறது, ரஜினிகாந்த் கதாநாயகனாக வைத்து ஒரு படம் தொடங்கப்படுகிறது என்றால் உடனடியாக அதற்கு முன்பணம் கொடுத்து அந்த படத்தை ரிசர்வ் பண்ணுற அளவுக்கு தேட்டர் உரிமையாளர்கள் இருந்தாங்க, விநியோகஸ்தர்கள் இருந்தாங்க. எல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். ஆனால் எல்லோருக்கும் தெரிந்ததை தான் நான் மீண்டும் கூற விரும்புகிறேன். ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அவர் வென்று வந்தது யாரை தெரியுமா? அவருடைய போட்டியாளர் யார் தெரியுமா? அதை சொல்வதற்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பண்ணாதவங்க நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணிக்கங்க, பல வீடியோக்கள் வந்து சேரும். அவருக்கு அவருடைய படங்கள் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற படத்துக்கு முன்னாடி அவருடைய படங்கள் அமைந்த விதம் வேறு, திரைக்கதை வேறு, கதை வேறு, திரைக்கதை வேறு, எல்லாமே வேறு வேறாக ஒரு ஜனரஞ்சகமான கதாநாயகனாக வந்தார். அண்ணாமலைக்கு பின்பு ஒரு சாமானியன் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், அதுவும் மிக நெருங்கியவர்களால் துரோகம் இழைக்கப்பட்ட சாமானியன் வெற்றி பெறலாம் என்று ஒரு ஊக்கத்தை அளித்தார். அதை வெற்றி பெறுவதற்கான வியூகங்களை அவர் வகுத்து கொடுத்தாரா தெரியாது. அதை வெற்றிக்கான வியூகங்களாக அவர் திரைக்களத்தில் அமைத்து கொடுக்க முடியுமான்னு கூட எனக்கு தெரியல. அது அண்ணாமலைக்கு பிறகு அவர் ஒரு சாமானியனாக இருப்பார். அண்ணாமலை, படையப்பா இது போன்ற வரிசை அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா சாமானியராக இருப்பார். ஒரு நெருங்கியவர்களால் துரோகம் இழைக்கப்படுவார். துரோகம் இழைக்கப்பட்ட பிறகு அவர் வாழ்க்கையில் முன்னேறி வருகிறார். இது ஒரு மனிதனுக்கு சாதாரணமாகவே ஒரு நல்ல ஊக்கமான ஒரு விஷயங்களை தந்திருக்கிறது. நான் நிஜமாக ஒன்று கூறுகிறேன், திரைக்கதையில் ஒன்றும் அது துரோகிகளிடமிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு நீங்கள் வாழ்வில் முன்னேறுவது எப்படி, துரோகிகளால் வீழ்த்தப்பட்டிருந்தாலும் இந்தந்த வியூகங்களை வகுத்தால் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற்று விடலாம் என்றெல்லாம் அவர் எந்த கதையும் சொல்லியிருக்க மாட்டார். அந்த வியூகங்களை அவர் அமைத்திருக்க மாட்டார். ஆனால் அவர் துரோகங்களை வென்று வென்று வருவார். இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது ஏதோ ஒன்றினால் இது நடக்கும் என்ற ஒரு ஆள் மனதில் ஒரு நம்பிக்கையை விளைத்தது அவருடைய படங்கள். அதனால்தான் அவர் எல்லோரும் விரும்பப்படுகிற ஒரு மனிதனாக இருக்கிறார். ஒரு தகப்பன் எனக்கு இவரை பிடிக்கும் என்று சொன்னால் அந்த பிடிக்கும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை குறைந்தபட்சம் ஒரு 50% நம்பிக்கையை மகனுக்கு ஏற்படுத்தும். அதன் பின்பு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் பிம்பத்தை பார்க்கும்போது அவருடைய நடிப்பு சிறப்பாக தெரியும். அவர் நடனமே ஆட தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் நடனமாட விதம் நடன இலக்கணங்களுக்குள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எல்லோரும் பிடிக்கும், எல்லா தலைமுறைக்கும் பிடிக்கும். இதற்கான காரணம், முதல் அவர் அவர் நடித்த முதல் தமிழ் திரைப்படம் அபூர்வ ராகங்கள். அந்த அபூர்வ ராகங்கள் படத்தில் அவர் முதன் முதலில் தோன்றிய காட்சி, அதிலிருந்து அன்றைய தலைமுறை அவரை பார்த்த விதத்திலிருந்து, சினிமா பார்க்கும் அன்றைய தலைமுறை அவரை பார்த்த விதத்திலிருந்து அவர் மிக சரியாக பொருத்தி கொண்டார். அவருடைய எதிர்பார்ப்புகளுக்கு சரியாக பொருத்தி கொண்டார். இன்னொரு காரணம், அவர் மிக இந்த திரைப்படத்தை பார்க்க சாமானிய மனிதனும் நம்மை போன்ற ஒருவன் அந்த திரையில் தோன்றுகிறான் என்ற ஒரு பிம்பம் அவருக்கு ஏற்பட்டது. அதுதான் அந்த பிம்ப பதிவு என்பது உளவியல் ரீதியாக மிக அதிகமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தியது அல்லது வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அவர் நிலைத்து நின்று திரைப்படத்துறையில் தொடர்ந்து நடிப்பதற்கான ஒரு அடிப்படை, வலிமையான அடிப்படையை ஏற்படுத்தி கொடுத்தது அவருடைய தோற்றம். அதான் சொன்னேன், அவருக்கு காம்படேட்டர் யார் தெரியுமா அப்படின்னு. எப்போதுமே ஒரு காம்படேட்டர், ஒரு எந்த ஒரு பிஸ்னஸோ எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் காம்படிஷன் இருக்கும், காம்படேட்டர் இருப்பாங்க. சினிமா பொருளாதாரம் மிகப்பெரிய கோடிகளை கொண்டது. இனி நல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமாவில் ஒருத்தர் வந்து ஒரு படத்தில் தோல்வி அடைஞ்சிட்டாலே அவர் மீண்டு வருவதற்கு மிகப்பெரிய பகீரத பிரயத்தனம் எடுக்கணும். எக்ஸப்ட் விஜய். விஜய் மாதிரி ஒரு பின்புலம் இருக்கும். விஜய் பார்த்தீங்கன்னா அவர் அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் வெற்றிகரமான இயக்குனராக இருந்தவர், பணம் பின்புலம் எல்லாம் இருந்தது. அதனால தான் விஜயால் வந்து தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கு, வெற்றி படங்களை கொடுப்பதற்கு அவரை தயார் செய்ய முடிந்தது. அவர் தோல்வி படங்களை தான் கொடுத்தார் நடிப்பதற்கு. அவருடைய முகபாவனை சரியில்லை, அவருக்கு இன்று வரைக்கும் முழுமையான நடிப்பு பரிணாம என்பதெல்லாம் கடந்தும் கூட அவர் நிற்கிறாருன்னா அவருக்கு பேக்ரவுண்ட் இருந்துச்சு. ஆனால் ரஜினிகாந்துக்கு இருந்த காம்படிட்டர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு படம் போயிடுச்சுன்னா அடுத்த படத்தை அவங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. அது தொழில் அப்படி, இந்த தயாரிப்பாளரும் முதலீடு செய்ய மாட்டாங்க. ஆனால் இவரை தொடர்ந்து முதலீடு செய்வார்கள். காரணம், இவருடைய காம்படிட்டர் யாருன்னு பாருங்க. அதுதான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். மிக அழகான முகத்தோற்றம், ஒரு நல்ல வெள்ளை நிறம். யார்? கமல்ஹாசன் சொல்கிறேன். அவருக்கு 5 வயதிலிருந்தே நடிக்க வந்தவர். நடிப்பில் பார்த்தா அவர் சீனியர். இயல்பில் யார் சீனியர்னு எனக்கு தெரியல. ரஜினிகாந்த் தான் சீனியராக இருப்பார் வயதில். ஆனால் கமல்ஹாசனை பார்த்தீங்கன்னா வயதில் 5 வயதிலிருந்து நடிக்க வந்தவர். அதனால் இவர் நடிப்பு திரைத்துறையில் சீனியர். அவங்க குடும்பம் அப்படி, கமல்ஹாசனுடைய குடும்பம், சுஹாசினி எல்லாருமே நடிகர்கள், சாருஹாசன் நடிகர், அந்த நடிப்பு துறையில் இருக்கிறவங்க. இன்னொன்று, மிக அதிகமான திறன்களை, சினிமாவுக்கு தேவையான அத்தனை திறன்களையும் கொண்டவர். அதாவது நடனமாட தெரியும், பல முகபாவனைகளை கொண்டு நடிக்க தெரியும், பல வேடங்கள் எந்த வேடம் போட்டாலும் அதில் பொருந்த நடிக்க தெரியும். இப்படி பல திறமைகளை வைத்திருப்பவர் இவருடைய காம்படேட்டர். இவருக்கு பார்த்தீங்கன்னா, நான் அவர் கூட சொல்கிற ஒரு பரட்டு தலை, நீளமான கிருதா, ஒரு கருப்பு உருவம், ஒரு முகம் அத்தனை கமலஹாசனை கம்பேர் போது இன்றைக்கி அது வசீகரமான முகம். கமலஹாசன் கம்பேரிஷன் பார்த்தீங்கன்னா அவரே ஒத்துக்கொள்வார். இல்லை, ஆனால் ஏதோ ஒரு சக்தி அவரிடம் ஈர்ப்பு இருந்தது. கமலஹாசனை வென்று அவர் முன்னேறி வந்தார். நான் கமலஹாசனுக்கு இணையாக வந்தார்னு கூட சொல்ல மாட்டேன். ஒரு கட்டத்தில் கமலஹாசன் எடுத்தது பூராமே அவரை பற்றிய கணிப்பு என்பது தனி. அவர் வந்து நிறைய பரிசோதனை முயற்சிகளை சினிமாவில் எடுப்பார், பல்வேறு வித்தியாசமான முயற்சிகள் எடுப்பார். அவர் வேறு நோக்கு, அவர் வந்து இந்த தளத்தை வேறு எங்கேயோ கொண்டு போகணும்னு நினச்சி போனவர். அவரை காம்படேட்டராக வச்சு இவர் கமர்ஷியலாக வெற்றி பெற்றார். அதனால தான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இவரை கொண்டு வருவதற்கு, திரைப்படங்கள் எடுப்பதற்கு இயக்குநர்கள் முன்வருகிறார்கள், முதலீட்டாளர்கள் முன்வருகிறார்கள். எத்தனை பேருக்கு கதையம்சம் தெரியும், இந்த நாம் நடிப்பதற்கேற்ற திரைக்கதை அம்சத்தை அமைக்க தெரியும். ஆனால் அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு தயாரிப்பாளர்கள் இல்லை. அப்படிப்பட்டவர்களை சொல்வதற்கு நிறைய இருக்கிறாங்க. நடிகர் ராஜேஷ் கண்ணா, அவர் அந்த சினிமா கிட்ட தூக்கிட்டு எங்கெல்லாம் அலைஞ்சாரெல்லாம் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவரை பார்த்தாலே சில ஆட்கள் ஓடுவாங்க. அதாவது சொல்கிறதுக்கு ஒரு நகைச்சுவையாக சொல்லுவார் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், ஐயோ ஏதோ ஒரு கதை சொல்ல போகிறான் அப்படின்ட்டு ராஜேஷ் கண்ணா. ஏன் அவர் தனக்கேற்ற திரைக்கதையை அமைத்துக்கொள்ள தெரியாதா? தன் கதாபாத்திரத்தை அமைத்துக்கொள்ள தெரியாதா? தெரியும். ஆனாலும் ஏதோ ஒன்று அவரை முன்னேற விடாமல் ஏதோ ஒரு காரணம் போயிடுச்சு. ஆனால் ரஜினிகாந்திடம் இருந்தது மிக சுருக்கமாக சொல்வதென்றால் அவர் இயக்குநர்களுக்கு ஏற்ற நடிகராக இருந்தார். அதாவது டைரக்டர் என்ன சொல்கிறாரோ சொல்லுன்னு கேட்டுவார். டைரக்டரும் இவரை மோல்டு பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாங்க. இவர் ஒரு வசீகரத்தை தன்னுள் வைத்திருந்தார். அதனால தான் அந்த இயக்குநர்கள் இவரை அந்த வசீகரத்திற்குள்ளேயே இவரை கதாபாத்திரங்களாக உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அது அவருடைய இன்னொரு பெரிய பலம். அப்படிப்பட்ட இயக்குநர்கள் கிடைத்தார்கள். இன்று அவர் இளைய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு தங்கள் திறமையை ரஜினி அதை வச்சு எப்படி முன்னேற்றம், எப்படி ஒரு தன்னை முன்னேற்றிக்கணுமோ அந்த மாதிரி கதைகளை எடுத்துட்டாங்க. அது வேற. ரஜினிக்கேற்ற கதையை தயார் செய்வதில் இவர்களுக்கு ஒரு ஒரு பிடி கிடைக்கும். யாருக்கு? இயக்குநர்களுக்கு. இன்றைக்கி எடுத்தால் ரஜினிக்கு இந்த கதை தான் பொருந்தும் அப்படின்னு தெரியும். ஏன்னா இன்றைக்கி இருக்க இளைய இயக்குநர்கள் வந்து அவ்வளோ சாதாரணம் இல்லை, நல்லா கற்பனை திறன். ஆனால் அந்த Tamil cinema களம் என்பது வேறு விதமாக தன்னை தகவமைத்துக் கொண்டது. அதில் தான் அதுலேயும் ரஜினிகாந்த் நிற்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா வடிவேலு நகைச்சுவை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்டது. அவருடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துகிற ஏதோ ஒரு சொல், ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவரை குறித்து பேச வேண்டிய ஒரு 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 இது இருக்குது நமக்கு, அந்த உணர்வு இருக்குது. நிச்சயமாக அந்த வடிவேலு ஜோக்கு மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருந்தவருக்கும் ஒரு முடிவு, ஒரு ஒரு அவருடைய நடிப்பு காலம் முடிந்து விட்டது. ஆனால் இன்றளவும் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டு இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த குதிரை. அவர் தான் சொன்னார், நான் இன்னும் ஓடிட்டு இருக்க குதிரைன்னு. எப்படி அந்த ஈர்ப்பு சக்தி எங்கிருந்து உருவாகிறது, எப்படி அது மக்களை ஈர்க்கிறது, ஈர்த்ததும் விடாமல் ஈர்த்து கொண்டு இருக்கிறது எப்படி?
ஜாதகமா, இல்லை அவருடைய பலமான அசாத்தியமான நடிப்பு திறமையா, இயக்குநர்களுடைய கதைக்களமா, கதாபாத்திரமா, கதையா, திரைக்கதையா, பல்வேறு அம்சங்கள் நிறைந்ததுதான் சினிமா. ஆனாலும் இவர் ஒற்றை குறியீடாக இருக்கிறார். தமிழ் சினிமாவின் வெற்றிக்கு ஒற்றை குறியீடு நடிகர் ரஜினிகாந்த் தான். இதில் மாற்று கருத்தெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. மாற்று கருத்து இதில் இருக்கவும் முடியாது. அவருக்கு மாற்றாக ஒரு பலர் உருவாகிருக்கலாம். எனக்கு இருக்க இளைய நடிகர்கள் அஜித், விஜய் இவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட திறனுக்கு மேல் அவர்களால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இன்னும் ஒருவர் அரசியல் வந்து விட்டார், இன்னொருவர் யார், அஜித் வந்து ஏதோ நடந்து போயிட்டு இருக்கார். ரஜினிகாந்த் வந்து இந்த குதிரைகள் ஓடலை, ஏன் தெரியலை. அதுக்கு சோ சொன்ன ஒரு இதுக்கு முன்னாடி கூட ஒரு இதில் சொல்லியிருந்தேன். சோ வந்து ஒரு வருஷம் சொன்னார், நான் நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடன் நடித்த சக நாடக நடிகர்கள் என் அளவுக்கு முன்னேறவில்லை, இந்த இடத்துக்கு வர முடியவில்லை, அதற்கு காரணம் என்ன என்று எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அது அவருடைய புத்திசாலித்தனம் இருக்குது. அது மாதிரி ரஜினிகாந்துக்கு வந்து தெரியாது. அவர் கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சொல்லுவார், தெரியல எனக்கு ஏன் இப்படி இந்த வண்டி இவ்வளோ தூரம் ஓடுறதுக்கான காரணம் என்ன. அவர் என்ன சிரிச்சுக்கிட்டே மேலே கையை கட்டுவார். என்ன, அதனால் அதில் நான் இது இல்லை. ஆனாலும் இன்றளவும் ரசிகர்கள் திரைத்துறை மட்டுமல்ல அரசியல் களமும் அவரை நோக்கி காத்திருக்கிறது. என்னுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அவருடைய ஓரக்கண் பார்வைக்காக காத்திருக்கும் அரசியல்வாதிகளும் எனக்கு தெரியும். இன்னும் அவர் அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பும் மக்களை ஈர்க்கும் விதமான ஒரு மனிதராக இருக்கிறார். நடிகராக மட்டும் அவர் ஈர்த்து விட்டார் என்று சொல்ல முடியாது. அவர் ஒருவேளை 2021 இப்போ கடந்த சட்டசபை தேர்தலில் அவர் பங்கேற்றிருந்தால் தமிழ்நாடுடைய நிலை, தமிழ்நாடு அரசியல் நிலை வேறுவாக இருந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சக்தி அவரை இன்னும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இயங்கட்டும். அதுபோன்ற மனிதர்கள் நமக்கு தேவை. நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய, நமக்கு நம்பிக்கை ஏற்படுகிற விதத்தில் அவருடைய நடிப்போ திறனோ கதையம்சமோ இருக்கும் பட்சத்தில் நமக்கு அது தேவைப்படுகிறது. ஏனென்றால் கலையின் உச்ச வடிவம் சினிமா. அந்த சினிமாவில் ஒருவர் இன்றும் வலிமையாக இருக்கிறார் என்றால் தொடர்ந்து ஒரு வலிமையாக இருக்கட்டும், நீண்ட ஆயுள் கிடைக்கட்டும், அவருடைய அந்த சேவை தொடரட்டும். ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, உங்கள் அரசியலை தெளிவாக்கிக் கொள்ளுங்கள், கூர்மையாக்கி மக்களுக்கு சொல்லுங்கள், இன்னும் நன்மை அடைவீர்கள். சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.